yobu அனுபவித்த துன்பங்கள் என்னென்ன தெரியுமா? yobu என்பவர் யார்? அவருக்கு ஏன் இவ்வளவு விசுவாசம்? ஏன் யோபுவின் வாழ்க்கையில் இப்படி ஒரு துன்பத்தை அனுபவித்தார்? யோபுவின் விசுவாசம் உங்களுக்கு உள்ளதா? உன் விசுவாசம் உன்னை கரை சேர்க்கும் என்று நம்புகிறீர்களா? யோபுவும் இறைவார்த்தை.
ஓஷ் தேசம் இது பழைய ஏதோம் தேசத்துக்கு பக்கத்தில் இருப்பதாக சொல்கிறார்கள். அதாவது இஸ்ரவேலின் தென்கிழக்கு பகுதி, இன்றைய ஜோர்டான் அல்லது வடக்கு அரேபிய எல்லைக்கு அருகில். அங்கே பலவித மக்கள் வாழ்ந்து வந்தனர். அங்கேதான் yobu என்பவர் வாழ்ந்து வந்தார். yobu மிகப்பெரிய ஆசீர்வாதம் பெற்றவராய் இருந்தார். yobu நேர்மையான மற்றும் நீதிமானாவும் வாழ்ந்தார். அவர் வாழ்வு முழுவதும் தெய்வ பக்தியோடு இருந்தது. அவர் பாவத்தை வெறுத்தார். தன் மனசாட்சிக்கு எதிராக எதையும் செய்யாமல் தெய்வ பயத்துடன் வாழ்ந்து வந்தார். அதாவது பயந்து நடுங்குதல் அல்ல, அவர் மரியாதையும் அன்பும் கொண்ட பயபக்தி நிறைந்த வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். அது மட்டுமல்ல, அங்கிருந்த மக்கள் அவரை மதிப்புடனும் பார்த்தனர். காரணம், அவருடைய நீதி மற்றும் நேர்மையான வாழ்க்கை. இதை வேதாகமத்தில் yobu 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் yobu என்ற மனுஷன் இருந்தான். அவன் நேர்மையுள்ளவனும் துர்மார்க்கத்திலிருந்து விலகியவனும் தேவனுக்கு பயந்தவனும் ஆனான். yobu தன்னுடைய காலத்தில் மிகப்பெரிய ஆசீர்வாதம் பெற்றவராயிருந்தார். அவருக்கு 7000 ஆடுகள், 3000 ஒட்டகங்கள், 500 ஜோடி மாடுகள், 500 கழுதைகள், மிகுந்த வேலையாட்கள் கூட்டம் இருந்தது. அது மட்டுமல்ல, 7 மகன்கள், 3 மகள்கள். பழைய நாட்களில் பெரிய குடும்பம் என்பதே ஆசீர்வாதத்தின் அடையாளம். யோபுவின் வீட்டில் அவன் பிள்ளைகள் ஒன்றாக விருந்து வைத்து கொண்டாடுவார்கள். அவரின் குடும்பம் மிகுந்த சந்தோஷமாகவும் அன்பாகவும் இருந்தனர். ஆனாலும் yobu 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் தினமும் தேவனுக்கு தகன பலி செலுத்தி வந்தார். ஒரு தந்தையாய் பிள்ளைகள் மனதளவில் கூட தேவனுக்கு எதிராய் பாவம் செய்யாமல் இருக்கவும், சொல்லிலும் செயலிலும் தேவனை புண்படுத்தக்கூடாது என்று தன் குடும்பத்திற்காகவும் தேவனிடத்தில் தகன பலி மூலம் நிறைவேற்றி வந்தார். ஒரு குடும்பம் சந்தோஷமாகவும் கர்த்தரிடத்தில் பிரியமாகவும் இருக்கும் பொழுது சாத்தான் சும்மா இருக்கிறானா? மனிதனை தேவனிடத்திலிருந்து பிரிக்க சாத்தான் என்ன செய்கிறான் பாருங்கள்.
yobu 1:6 ஒரு நாள் தேவபுத்திரர் கர்த்தருடைய சன்னதியில் வந்து நின்றபோது சாத்தானும் அவர்கள் நடுவில் வந்து நின்றான். கர்த்தர் சாத்தானை பார்த்து, நீ எங்கிருந்து வருகிறாய் என்றார். சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, பூமியெங்கும் உலாவி அதில் சுற்றித் திரிந்து வருகிறேன் என்றான். கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை என்றார்.
அப்பொழுது சாத்தான், yobu சும்மா காரணம் இல்லாமல் பயபக்தியுடன் இருக்கிறாரா? நீர் அவரை சுற்றிலும், அதாவது அவருடைய வீட்டையும் அவர் வைத்திருக்கும் எல்லாவற்றையும் சுற்றிலும் ஒரு வேலி போட்டிருக்கிறீரே என்று சொல்கிறான். இதன் பொருள், yobu கடவுளை பயத்துக்காக வணங்குகிறார் என்றும் அவருக்கு எல்லாம் கிடைப்பதால் தான் அவர் உங்கள் மீதும் அன்பு செலுத்துகிறார் என்றும் சாத்தான் கூறுகிறான். அதன் பிறகும் சாத்தான், ஆனாலும் உம்முடைய கையை நீட்டி அவனுக்கு உண்டானவை எல்லாம் தொடுவீர் என்றால் அவன் உங்கள் முகத்துக்கு எதிராக உங்களை தூஷிப்பான் என்பதை நீங்கள் காண்பீர்கள் என்று சாத்தான் தேவனுக்கு சொல்கிறான். அப்பொழுது தேவன் yobu வின் மீது கொண்ட விசுவாசத்தின் நிமித்தம், இதோ அவனுக்கு உண்டானவை எல்லாம் உன் கையில் இருக்கிறது, அவன் மேல் மாத்திரம் உன் கையை நீட்டாதே என்று yobu வை ஒப்புக் கொடுக்கிறார். அப்பொழுது சாத்தான் கர்த்தருடைய சன்னதியை விட்டு புறப்பட்டு போனான். அதன் பிறகு ஒரு நாள் yobu வுடைய குமாரனும் அவர் குமாரத்தியும் தங்கள் மூத்த சகோதரன் வீட்டிலே புசித்துக் கொண்டிருக்கும் போது ஒருவன் வந்து, வானத்திலிருந்து தேவனுடைய அக்னி விழுந்தது, ஆடுகளையும் வேலையாட்களையும் சுட்டெரித்த போது நான் ஒருவன் மாத்திரம் தப்பி அதை உமக்கு அறிவிக்கும்படி வந்தேன் என்றான். அதே நேரம் மற்றவன் வந்து, ஐயா, உங்களுடைய மகன் மகள்கள் ஒரு வீட்டில் குடியிருந்த போது வனாந்தரத்திலிருந்து வீசிய ஒரு பெரும் புயல் அந்த வீட்டின் மீது மோதி அது இடிந்து விழுந்தது. அந்த புயலில் வீட்டுக்குள்ளிருந்த அனைவரும் மாண்டனர். பணம், பொருள் அனைத்தும் போனாலும் மனிதனின் நம்பிக்கை குறையாது. ஆனால் சாத்தான் யார் மேல் கை வைக்கிறான் பாருங்கள். எப்படிப்பட்ட சோதனை! அது யாராலும் தாங்க முடியாத துன்பம். ஆனால் இந்த இடத்தில் yobu என்ன சொல்கிறார்? yobu 1ஆம் அதிகாரம் 21வது வசனத்திலே, நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்துக்கே திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தரே எடுத்துக்கொண்டார், கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமீன். yobu தான் கடவுளிடமிருந்து வந்ததையும் இறுதியில் கடவுளிடமே திரும்பிச் செல்வதையும் ஏற்றுக்கொள்கிறார். எபிரேயர் 13:5 நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஏசாயா 41:10 நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலக்கரத்தினால் உன்னை தாங்குவேன். இவையெல்லாம் நம் தேவன் மனிதர்களின் மீது வைத்திருந்த அன்பின் காரணமாக வெளிப்பட்ட வேதாகம வார்த்தைகள். உங்களின் ஜெபம், உங்களின் மனம், உங்களின் உண்மை, அதை மட்டுமே எதிர்பார்க்கும் தேவன். அதோடு நின்றுவிடவில்லை. சாத்தான் மீண்டும் தேவனிடம், ஆனாலும் நீர் உம்முடைய கையை நீட்டி அவன் எலும்பையும் அவன் மாம்சத்தையும் தொடுவீரானால் அப்பொழுது அவன் உன் முகத்துக்கு எதிரே உம்மை தூஷிப்பான்.
சாத்தான் யோபின் மீது மேலும் துன்பங்களை ஏற்படுத்தும் அதிகாரத்தை பெற கர்த்தரிடம் கேட்கிறான். தேவனுக்கு சிறிதளவும் யோபுவின் மீது இருந்த நம்பிக்கை குறையவில்லை. நீ அவன் உயிரை தொடாதே, ஆனால் அவன் விசுவாசம் உண்மையானது என்பதை நீ காண்பாய் என்கிறார். அதன்படி சாத்தான் தேவனுடைய சந்நிதியிலிருந்து வெளியேறி யோபுவின் உள்ளங்கால் தொடங்கி அவன் உச்சந்தலை வரை கொடிய பருக்களால் அவனை தாக்குகின்றான். அதன் பிறகு வரும் சோதனையை பாருங்கள். yobu கடுமையான நோயாலும் இழப்புகளாலும் பாதிக்கப்பட்டிருந்தான். அவனது மனைவி அவனது நம்பிக்கையை கைவிட்டு கடவுளை தூஷித்து மரித்து போகும்படி அவனை கட்டாயப்படுத்தினாள். yobu அதற்கு, நீ பைத்தியக்காரனைப் போல பேசுகிறாய், கடவுள் கையிலிருந்து நன்மையை பெற்ற நாம் துன்பத்தையும் பெற வேண்டாமா என்கிறான். இதைத்தான் வேதாகமம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஏசாயா 45:7 ஒளியையும் இருளையும் உருவாக்குகிறவன் நானே, நன்மையையும் தீமையையும் உண்டாக்குகிறவன் நானே, இதையெல்லாம் செய்வது நான் கர்த்தர். யாக்கோபு 1:2-4 சகோதரரே, நீங்கள் பலவிதமான சோதனைகளில் மூழ்கும் போது அதை மகிழ்ச்சியாக எண்ணுங்கள். உங்கள் விசுவாசத்தின் சோதனை நிலைத்தன்மையை உண்டாக்கும். இறைவார்த்தைகள் நமக்கு சொல்லித்தரும் அற்புதமான விசுவாச வார்த்தைகள். இனி எதை பற்றி கவலைப்பட வேண்டாம், எதை பற்றி துன்பப்பட வேண்டாம். Jesus Christ இதைத்தான் தனது வாழ்நாளில் செய்தார், வாழ்ந்தும் காட்டினார். yobu மிகவும் கொடிய துன்பத்தில் இருந்தான். அவன் உடலில் புண்கள், அவன் சொத்துக்கள் அழிந்து விட்டன, குழந்தைகள் இறந்து விட்டன. அவன் தனிமையில் சாம்பலில் உட்கார்ந்திருந்தான். அந்த அளவுக்கு மனவேதனை வந்தபோது அவன் சொன்னது என்ன தெரியுமா? நான் பிறந்தில்லை என்றால் இந்த துன்பம் இருக்காது. அதாவது அவன் தன் துன்பத்தின் அளவுக்கேற்ற உணர்ச்சியை வெளிப்படுத்துகிறான். அவன் கடவுளை தாழ்த்தவில்லை. yobu சொன்னார், என் பிறந்த நாள் அழிந்து போகட்டும். அதன் மூலம் yobu மன துன்பத்தையும் தன் நம்பிக்கையும் கடவுளிடம் வெளிப்படுத்தினார். ஆனால் இறுதியில் பதில், நம்பிக்கை சோதனையில் தெரியும். துன்பம் என்பது தேவனுடைய கைவிடுதல் அல்ல, சோதனை மட்டுமே. பொறுமை பெரும் ஆசீர்வாதத்தை தரும். நாம் என்னதான் முயற்சி செய்தாலும் சில துன்பங்கள் நம்மை அழுத்தும். கர்த்தரை தூற்றுவதற்காக சாத்தானின் தூண்டுதல். அப்பொழுதும் நாம் அவர் கரம் பற்றி அவரிடம் ஒப்பு கொடுக்க வேண்டும். தேவன் என்றும் என்னை கைவிட மாட்டார் என்ற விசுவாசத்தில் வாழ வேண்டும். yobu நோயால் வாடிய போது கடவுள் அவனை விட்டுவிடவில்லை. மாறாக அவனை நம்பிக்கை சாட்சியாக மாற்றினார். துன்பத்தின் வழியாக உண்மையான ஆசீர்வாதத்தை அளித்தார். ஆமேன்.